தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய கனவாக கூட இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு வருடம் பிறந்தது அப்படின்னாவே நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் வருதா இல்லையா அப்படிங்கிறதா. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக கடகராசியில் பிறந்தவங்க இந்த இருபத்தி நாலு இருபத்தைந்து இந்த மாதிரியான காலங்களில் நிறையா வந்து அஷ்டமச்சனியின் பிடியிலிருந்து நிறைய சிரமங்களை பட்டு சனி பயிற்சி கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சில் வந்த பிறகு சனி மாறினது ஒரு பெரிய வித்தியாசமே தெரியாத ஒரு அளவுக்கு தான் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி பாகிஸ்தானத்தில் சனி, எட்டில் ராகு, இரண்டில் கேது, விரயஸ்தானத்தில் குருவோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடங்குது. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம டப்பு நம்ம சொல்லிட முடியாது. பட் என்ன அப்படின்னா உங்களுக்கு பாக்கியத்தில் வந்து சனி இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆளுமை வல்லமை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா ஆசைகள் நிறையா இருக்குது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா லைஃப்பில் ஒரு நல்ல டெவலப்மெண்ட் ஆகணும், நல்ல ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம வந்து நல்ல ஒரு வாழ்க்கை துணையை தேடி நல்ல க கல்யாணத்தை பண்ணி நல்ல குழந்தை குட்டியோட செட்டில் ஆகணும் அப்படிங்கிறது தான். ஆனால் இன்றைக்கி நிறைய பேருக்கு அது நடக்குது அப்படின்னு கேட்டால் நூற்றில் வந்து ஒரு பத்து இருபது முப்பது பர்சன்டேஜ் கீழே தான் அந்த மாதிரியான சூழல்கள் நடக்குது. அப்போ தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க விதி அடிப்படையில் நிறைய பேர் சிரமப்படுறதை நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த டைம் கோச்சார கிரகங்களுடைய பயிற்சியும் மிக முக்கியமாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் எப்படி கடகராசிக்கான பலன்களை பார்க்குறீங்களோ அதே மாதிரி உங்கள் லக்னம் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அந்த லக்னம் இப்போ எக்ஸாம்பிள் கடக லக்னமாக இருந்தால் இந்த பலன் ஓகே. இதே உங்களுக்கு சிம்ம லக்னமாக இருந்துச்சு அப்படின்னா சிம்ம ராசிக்குன்னு பலன் போகிறோம் பார்த்தீங்களா, அந்த பலனையும் பாருங்கள், அது உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். அப்போ இது கிட்டத்தட்ட இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு பிளான் வச்சுருக்கிறீங்க. என்ன பிளான் அப்படின்னா மெயினாக வந்து அதிகபட்சம் நல்லா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ரீசன்ட் டைமில் எல்லாருக்குமே பிஸ்னஸ் பண்ணுங்கிறதா ஆசை. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் அவங்களே தொழில் பண்ணுறதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. அல்லைன்னா நிறைய பிரான்ச்சைஸ் கொடுக்குறனால அதை எடுத்து ஏதோ ஒன்று பண்ணிடலாம் அப்படின்ட்டு உணவு சம்மந்தப்பட்ட தொழிலோ அல்லது ஏதாவது ஒரு ஃபோன் ச ஒரு பிரான்ச்சைஸ் கிடைக்கிறதுனாலும் சரி, இல்லை சலூன் பிரான்ச்சைஸ் கிடைக்கிறனாலும் சரி, ஏதாவது ஒன்று எடுத்து பண்ணிடலாம், டெவலப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. ஆனால் பட் கடனை வாங்கிட்டு அந்த லோன் கட்ட முடியலையே, அல்லது வந்து நம்ம ஏதோ ஒன்று பண்ணிடுமா, அந்த ஃபியூச்சரில் இது ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் முடியுமா, நான் வேலையை விட்டுட்டு பண்ணுறதா அல்லது வேலையை விடாமல் பண்ணுறதா, இப்படி நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. அப்போ இந்த பொதுவாக அந்த கடகராசிக்கு சந்திரன் வந்து ரொம்ப நல்லா இருக்கார். அப்போ அந்த சந்திரனுடைய அந்த வீட்டில் குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய காலம் அப்படின்னா மே மாதத்துக்கு மேலே. அப்போ நீங்கள் வந்து பிளான் பண்ணுறதா இருந்ததுன்னா மே மாதத்துக்கு மேலே பிளான் பண்ணுங்கள். அப்போ இந்த ஒரு அஞ்சு மாதத்துக்கு வந்து அதை சார்ந்த சிந்தனை, தொழில் என்ன பண்ணலாங்கிற சிந்தனை எடுத்துக்கலாம். தனிப்பட்ட உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தொழில் செய்யக்கூடிய யோகம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பிளான் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து அயல்நாடு வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை சார்ந்த தொழிலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எக்ஸாம்பிள் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு, அல்லது வந்து நீங்கள் இங்கிருந்து ஏதாவது ஒன்று பண்ண போகிறீங்க, இல்லை அங்கேருந்து போயே பண்ண டேரெக்டாக வெளிநாட்டிலேருந்தே பண்ண போகிறீங்கன்னா அந்த மாதிரியான வேலைகள் நீங்கள் ஃபஸ்ட்டு ஜனவரி பிப்ரவரி கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதை மட்டும் பிளான் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்றைக்கி வேலை இல்லாமல் இருக்கிறீங்க, அல்லது நான் நல்ல ஒரு ஜாப்ல தான் இருக்கிறேங்க, ஆனால் பெரிய பெரிய அளவுக்கான ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறேன், அதனால் நான் வேலை மாற்றம் மாறணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது பிளான் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த ஒரு சூழலை உருவாக்காதீங்க. வேலை மாற்றம் தயவு செய்து வேண்டாம். தானாகவே கம்பெனி மூலியமாகவே ஒரு வேலை மாற்றம் கிடைக்குது, இல்லை மாறியானுங்கிற ஒரு சூழல் வருது, அல்லது வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னா வேணால் அடுத்த கட்ட நகர் யோசிங்க. இப்போ இருக்கிறதே உங்களுக்கு பீஸ்ஃபுல்ங்கிறத தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா வேலை மாற்றம் பண்ணக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரெண்டில் கேது இருக்கிறாரு. நீங்கள் வேலை மாற்றம் பண்ணீங்கன்னா என்ன அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த மனநிலை கூட அங்கே இருக்காது. அதனால் வேலை மாற்றம் வேண்டாம். அதே தானாக வந்தால் எடுத்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறில் உண்டு. அப்போ இந்த பதவி உயர்வுக்கான இப்போ உங்களுக்கு பேர் கூட அடிபடலாம். மேலதிகாரிகள் சொல்லலாம், சரி இவர் ரொம்ப நாளாக இருக்கிறாரு, இவருக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுக்கலாங்கிற மாதிரி உங்கள் பேர் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் மெயினாக வந்து நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா வண்டி வாகன பயணங்கள், இரவு நேர பயணங்களை கொஞ்சம் கண்டிப்பாக கவனமாக இருங்க. ஜாமீன் கையெழுத்து எக்காரணத்தை கொண்டும் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு உபத்திரத்தில் முடிகிறத வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தாலும் கூட சில சிக்கல்கள் தானாகவே தேடி வந்துட்டு இருக்கு. அப்போ இந்த நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை தொடரும் அப்படிங்கிறதுனால தேவையில்லாத வில்லங்கங்களில் நீங்கள் இன்வால்வ் ஆக வேண்டாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறது நிறைய பேர் இன்றைக்கி பண்ணக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன்கள் வாங்கிட்டே இருப்பாங்க. சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஃபோனுக்கு வாங்குறது, ஒரு வீடு வாங்குறதுக்கு, இடம் வாங்குறது, அதுக்கு இதுக்கு நல்லா ஒரு சம்பளத்துக்கு மீறி கடனை வாங்கிட்டு லாஸ்ட்டில் வந்து சாமியை குறை சொல்கிறது அல்லது நேரத்தை குறை சொல்றது இப்படி இருக்குது. அப்போ இந்த சூழலை வந்து பொதுவாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து கடன்களை வாங்குறதை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாகவே பெரிய அளவுக்கு வளர்ச்சி உங்களுக்கு இல்லை. இன்றைக்கி டவுன் தான் இருந்துட்டு இருக்கு, ஏதோ வரவுக்கும் செலவுக்கும் போயிட்டு இருக்கிறீங்க. அப்போ இந்த நிலை கன்டினியூ ஆகிறது இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இனி கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். என்ன இருக்கோ அதை மட்டும் பிளான் பண்ணி பண்ணுங்க. புதுசாக வண்டி வாங்கணும் அப்படின்னா உங்கள்கிட்ட இருந்தால் வாங்குங்க, கடன் வாங்கி வாங்க வேண்டாம். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து இன்றைக்கி வரைக்கும் சேவிங்ஸே நீங்கள் பண்ணலை அப்படின்னா இந்த இயரில் சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி எடுங்க. இன்சூரன்ஸ் நீங்கள் போடலைன்னா இன்சூரன்ஸ் போடுங்க, ஃபஸ்ட்டு ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுங்க. இது ரொம்ப செலவாயிட்டே இருக்குது, இது ஒரு செலவானுலாம் யோசிக்காதீங்க, அதையும் பண்ணிக்கிங்க. ஆரோக்கியத்துக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். ஏன்னா உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா ரெண்டில் கேது, அடுத்து ஜென்மஸ்தானத்துக்கு வேறு கேது வராரு டிசம்பர் ரெண்டில் தான், அது லாஸ்ட்டு தான். பட் இருந்தாலும் கூட ரெண்டில் குடும்பஸ்தானத்தில் கேது, எட்டில் ராகு இருக்கிறப்போ இந்த ஆரோக்கியங்கள் அடிக்கடி ஒரு தோய்வு இருந்துகிட்டே இருக்கும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை சுறுசுறுப்பாக செஞ்சுருப்பீங்க, காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு மாதிரி பிளானோட எந்திரிப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்தமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ இந்த நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுடைய பொசிஷன் தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய வேலைகளில் கவனமாக இருக்கணும்னா ஃபஸ்ட்டு ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். அப்போ ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் உடற்பயிற்சி பண்ண ஆரம்பிக்கணும். கண்டிப்பாக அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்து நம்ம கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா ஸ்கின் ரிலேட்டடான தொந்தரவுகள், ஏதாவது வந்து உடல் அலர்ஜிகள் வரலாம், தோல்கள் சம்மந்தப்பட்ட நோய்கள் வரலாம். இதெல்லாம் வரலாம்னா கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அடுத்து நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா அந்த கால்கள், மூட்டு, நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முக்கியத்துவம் கொடுத்துக்கணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனிச்சுக்கங்க. அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுபகாரியங்களுக்கான முயற்சி எடுக்கிறவங்க தாராளமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யூஸ் பண்ணலாம். ஏன்னா குரு உங்கள் ராசியில் ஜென்மஸ்தானத்தில் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை அந்த வீட்டுக்கு வருவார். இப்போ அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி அதே இடத்துக்கு வரணும்னா பன்னெண்டு வருஷம் ஆகுது. அப்போ இந்த குரு வந்து ஜென்மஸ்தானத்தில் இருக்கிற பட்சத்தில் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு வந்து கண்டிப்பாக சுப செலவுகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது சுபகாரியமாக நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு புத்துணர்ச்சியான வருடம்.
சரியான முறையில் திட்டங்களோட பயணிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குது, தைரியமாக இருங்க. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான பலன்களை பார்த்தீங்க. ஒரு சிலருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். என்னுடைய சுய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்லாம் ஜாதகம் பார்க்குறேங்க, நிறைய இடத்துல வந்து நானும் பலன் கேட்குறேன், நிறைய ராசி பலனும் கேட்குறேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேது அப்படிங்கிறவங்க நிறைய பேர் சொல்கிறீங்க. ஆனால் நிறைய பேருக்கு அதே மாதிரி கமெண்ட்ஸ் நான் நிறைய பார்க்குறேன். கமெண்ட்ஸ் சார் நம்ம வந்து வாழ்க்கையில் பிறந்ததே வேஸ்ட்டு, என்னுடைய வாழ்க்கை ஏன் நான் பிறந்தேன்னு எனக்கு தெரியல அப்படின்லாம் நிறைய வருத்தப்படுறீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய சுய ஜாதகத்தில் தனிப்பட்ட யோகங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த யோகம் வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு, எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ நீங்கள் நீச்சபங்க ராஜயோகம்னு ஒரு யோகம் இருக்குது. அது என்னன்னா குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு தான் ஸ்டார்ட் ஆகும். ஒரு சிலருக்கு அந்த கிரகத்துடைய தன்மையை பொறுத்து அந்த திசைகள் நல்லா இருக்கிற பட்சத்தில் டெவலப்மெண்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் வந்து சனி திசையில் பிறந்துட்டீங்க, உங்கள் ஜாதகத்தில் சனி வந்து ரொம்ப வீக்காக இருக்காருன்னா கஷ்டப்படுவீங்க. அதே வந்து சனிக்கு அடுத்து புதன் திசை வருது, அப்போ அந்த புதன் திசை உங்கள் ஜாதகத்தில் யோக திசையாக இருக்குன்னு வைங்களேன், அது என்ன பண்ணும், உங்களை டெவலப் பண்ணி விடும். புதன் திசையுடைய மொத்த காலங்கள் பார்த்தீங்கன்னா பதினேழு வருடம். அப்போ அந்த பதினேழு வருடம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு சரியில்லைன்னு வச்சுக்கலாம். அப்போ புதன் திசை புதன் புத்தி முடியும், அதுக்கடுத்து கேது வரும், கேதுக்கடுத்து சுக்கிரன் வரும். அப்போ ஒவ்வொரு புத்தி நடக்கிறப்போ அந்த சேஞ்சஸை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதனால் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்த உடனே எனக்கு டைம் சரியில்லை, நேரம் சரியில்லை, என்னால் எதுவும் முடியலன்னு நீங்கள் எதுவுமே நினைக்காதீங்க. ஒரு டைம் பீரியட் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் உங்களுடைய ஹார்ட் ஒர்க் நீங்கள் போட்டால் போதும். எப்பவுமே வந்து நம்முடைய ரெண்டு விதத்தில் நம்முடைய வாழ்க்கை தரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். ஒன்று பிறப்பு, நம்ம பிறந்துட்டோம். ரெண்டாவது நம்முடைய திருமண வாழ்க்கை, மூன்றாவது மறுபடியும் திரும்பி பிறக்கக்கூடிய குழந்தை. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கை சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஒரு சிலருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ண பிறகு நிறைய பேர் நல்லா டெவலப் ஆகிறதையும் பார்க்குறோம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு ரொம்ப நல்லா இருந்தாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் டெவலப்மெண்ட் கம்மியானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன, அந்த முன்னோருடைய கர்மா. அப்போ உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வீ புண்ணியஸ்தானம் எப்படி இருக்குது, பதினாவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் எப்படி இருக்குது, இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வாக்கு தனஸ்தானம் எப்படி இருக்குது, அப்போ இந்த அடிப்படையில் கிரகங்களுடைய வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம மீ டீட்டெயிலாக நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ உங்கள் சுய ஜாதகம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சுய ஜாதகமே தப்பாக வச்சுருக்கிறாங்க. நம்மகிட்ட டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்கும்பொழுது ராசி நட்சத்திரம் சார் அவர் வேற ஒன்று சொன்னார், ஆனால் நீங்கள் வேற ஒன்று சொல்கிறீங்கிறாங்க. இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் வேறு வேறு மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு எதுன்னு எனக்கு தெரியலன்னுலாம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம சுய ஜாதகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களோட டேட்டா பொறுத்து டைம் கிளியர் கட்டாக எடுத்துகிட்டு வரணும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து டைமில் நம்ம ஜாதகம் பார்த்து சொல்கிறப்போ ஒரு சில பலன்கள் வித்தியாசப்படுற மாதிரி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கரெக்டான டைமிங்கே அப்படிங்கிறது அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன பத்து நிமிஷம் முன்ன பின்ன எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதை கிளியர் கட்டாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதில் கண்டிப்பாக டேட்டா பொறுத்து டைமு பிறந்த நேரம் இருக்கணும். அப்படி இருந்தால் சுய ஜாதகம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு தனிப்பட்ட முறையில் உங்களுடைய வாழ்க்கை தரத்தில் எந்த அளவுக்கான உயர்வு நிலை இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலாங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். அப்போ உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு என்ன பண்ணலாம், அடுத்து உங்களுடைய ஃபேமிலி வாழ்க்கை குடும்ப வாழ்க்கைக்கு என்ன பண்ணலாம், அடுத்த கட்ட நகர்வு உங்களுடைய பிஸ்னஸாக அடுத்த கட்ட நகர்வு எப்படிலாம் இருக்குங்கிறத தெளிவுபடுத்திட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீங்கள் தொடங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்ன அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் இது ஒரு ஓகே. ரெண்டாவது நிறைய பேருக்கு வந்து ராசி பலன் பார்க்குறோம், ஒரு ஏழரை சனி வந்துருச்சு, ஏழரை சனின்னாவே ஏழரை வருஷம் கஷ்டம் தாங்க அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணிட்டு அந்த ஏழரை வருஷமும் நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுறதே கிடையாது. அப்படி நிறைய பண்ணும்போது நம்ம மைண்ட் செட்டில் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா எனக்கு கஷ்டம், அதனால் எனக்கு தடை, எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு நம்பிக்கையோடய நீங்கள் அந்த நெகட்டிவ் பாயிண்ட்லேயே நீங்கள் பயணிக்கிறதுனாலேயே நிறைய சிரமங்களை நீங்கள் சந்திக்கிறத நீங்கள் வந்து உணர்ந்துட்டே இருப்பீங்க. அப்போ நம்மளை நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணோம், நம்ம நேரம் நல்லா இல்லை அப்படின்னா அப்போ அந்த நேரத்துக்கு தகுந்த பலன்கள் என்ன, அதுக்கான பரிகாரங்கள் என்ன, அதுக்கான தெய்வ வழிபாடு என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சட்டையில் தூசு பட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், தட்டிவிட்டு போயிடுவோம். அதே வந்து ஒரு ரத்தக்கரை இருந்தால் என்ன பண்ணுவோம், அதுக்கான வாஷ் பண்ணுற முறையில் வாஷ் பண்ணாதான் அது சரியாகும். அந்த மாதிரி தான். அப்போ கோயில் வழிபாடு பண்ண வேண்டியதுக்கு பண்ணணும். அதேமாரி நிறைய நெகட்டிவாக இருந்தால் அதுக்கு தகுந்த தெய்வ தெய்வ வழிபாடு என்ன, அதுக்கான பரிகாரம் என்ன, இறை வழிபாடு என்ன ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிரும். அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டுமல்ல, எல்லா வருஷமும் உங்களுக்கு நல்ல வருஷமாக இருக்கு. அதனால் எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் அதுக்கு மேலும் உங்களுக்கு தெரிஞ்ச அஸ்ட்ராலஜிட்ட இருந்தால் கன்சல்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் நேரில் வந்து என்னை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கனாலும் நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குது. நேரில் வாங்கினாலும் வாங்க. இல்லைங்க எனக்கு ஃபோன் ஃபோன் கன்சல்டிங் வேணும், எனக்கு வந்து நான் வெளியூரில் இருக்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு என்ன பண்ணுறீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு உங்களோட டேட் ஆஃப் பர்த், டைமு, பேர், எங்கேருந்து கூப்பிட்றீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம ரிப்ளை பண்ணுவோம். நம்ம சைட்லேருந்து உங்கள் சுய ஜாதக டீட்டெயில நம்ம பார்த்துக்கலாம். ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லா வளமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.